2024ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கு நம்ம இந்தியா சார்பா பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படத்தோட தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவில இருந்து எந்தெந்த திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கர் விருதுக்கு அனுப்ப போறாங்க, இந்திய திரைப்படத்துறை வந்து எந்தெந்த படங்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆஸ்கர் விருதுக்காக பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் 29 படங்களை வந்து இந்திய திரைப்பட கூட்டமைப்பு வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதனால வந்து டோட்டலா இந்தியாவில இருந்து 29 படங்களை வந்து தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க ஆஸ்கருக்கு அனுப்புறதுக்காக. அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்ன கேட்டீங்கன்னா, தமிழ் மொழியிலிருந்து 6 திரைப்படங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுல முக்கியமான படம் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா, விக்ரம் நடித்த தங்கலான், சூரி நடித்த கொட்டுக்காளி, ராகவா லாரன்ஸ், எஸ்.ஜே. சூர்யா நடித்த ஜிகர்தண்டா டபுள், வாழை, ஜமா ஆகிய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கர் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்ட தமிழ் திரைப்படங்கள். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்தியில 12 படங்களும், தெலுங்குல வந்து 6 படம், மலையாளத்துல 4 படங்களும், மராத்தியில 3 படங்களும், ஒடியாவில் ஒரு படமும் உள்பட மொத்தம் 29 படங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கர் விருதுக்காக நம்மளுடைய இந்திய திரைப்படத்துறை வந்து பாத்தீங்கன்னா தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல முக்கியமான படம் லபாட்டா லேடிஸ், கல்கி 2898 AD, ஆட்டம், ஆடு ஜீவிதம், ஆர்டிகல் 370, அனிமல் ஆகிய படங்களும் அடங்கும். இதில் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கர் 2020 விருதுக்காக இந்திய சார்பில் அதிகாரப்பூர்வமாக அனுப்ப லபாட்டா லேடிஸ் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ இந்தியாவில இருந்து ஆஸ்கர் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற படத்தோட லிஸ்ட்டை தான் இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த பதிவு எந்தெந்த படம்லாம் ஆஸ்கர் விருதுக்கு போகணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.